வணக்கம், நான் உங்கள் ராமி, உங்கள் Veera Kattu Tharai YouTube channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சந்தை பதிவு தாங்க. அதாவது ஒரு கால்நடை சந்தை பதிவு தான். இந்த சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாயனூர் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. அதாவது திருச்சி டு தோகமலை ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாயனூர் அப்படின்னு இந்த இடம் வந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர், சத்திரம் பேருந்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் வந்து அமைஞ்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து ரைஸ் மில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து நல்லா தெளிவாக தெரியும். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் 4 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குது. 9 மணிக்கு மேலே சந்தை வந்து கலைஞ்சு போக ஆரம்பிச்சிடும். இந்த சந்தையில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கட்டு சேவல்கள் வாங்கணுன்னா கண்டிப்பாக தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு ஒரு நியாயமான விலையில் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. இதுதான் சந்தையோட வந்து என்ட்ரன்ஸ் வியூ. இதுதான் உள்ளே நுழையிற சந்தையோட வியூவு. ஆரம்பத்துலேருந்தே இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சேவல்கள் வரும். இங்கேயே சண்டை வச்சு பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையான சேவல்களை வாங்கிக்கலாம். ஒரு மினிமம் ஒரு 1500 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க விலை. 1500 ரூபாயிலேருந்து ஒரு 7000 8000 வரைக்கும் போகுது. நல்ல சண்டை திறன் இருக்கக்கூடிய அனைத்து சேவல்களையும் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வாங்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். நான் எதனால் இவ்வளோ தூரத்துக்கு இந்த சந்தையை பற்றி கொஞ்சம் ஹைப்பாக சொல்கிறேன்னா, நான் மொத மொத ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மயில் சேவல் வந்து இந்த சந்தையில் தாங்க வாங்கினேன். அதாவது நம்மளோட கட்டுத்தரையாக இருக்கட்டும், சேவல் கட்டு சேவலில் வந்து மொத மொத என்ட்ரியே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையிலேருந்து தான் எனக்கு ஆரம்பிச்சிச்சு. இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கட்டுத்தரை போடுறது, அப்புறம் சண்டை சேவலை பற்றின அனுபவமே வந்து இந்த சந்தையிலேருந்து தான் உங்களுக்கு வந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மீண்டும் மீண்டும் இந்த சந்தைக்கு வர தூண்டுமே தவிர அப்படி ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த சந்தை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் கட்டு சேவல் இல்லாமல் இந்த மாதிரி புறா, அப்புறம் நாய்க்குட்டி, கறிக்கோழி, சிறுவிடை பெருவிடை, அப்புறம் வந்து ஆட்டு சந்தை, காய்கறி சந்தை எல்லாமே இங்கே இருக்கிறதுனால சனிக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேவையான எதையோ 1-2 பொருளை வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். மீண்டும் மீண்டும் வர தோணும். நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நல்ல ஒரு நெஞ்சு மட்டும் பறக்கிற ஒரு மயில் சேவல் வாங்கினேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையை சுற்றியே பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு 4-5 கட்டுத்தரைகள் வந்து நல்ல ஃபேமஸான கட்டுத்தரைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டு பிடிக்கலனா கூட நம்ம அங்கிட்டு போட வாங்கிக்கலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த நல்ல ஃபேமஸாக ஒரு 4-5 கட்டுத்தரைகள் இந்த சந்தையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கும். நல்ல திருச்சியில் வந்து நல்ல பெயர் போன கட்டுத்தரைகள்லாம் வந்து அங்கே தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கணுன்னா நமக்கு இங்கே கிடைக்கலனா கூட நம்ம அங்கே போய் நல்ல கட்டு சேவலை கொண்டு வாங்கிக்கலாம். என்ன இங்கேயோட ஒரு 2 ரூபா 3000 அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா கட்டுத்தரக்குள்ளன்னு போயிட்டாலே நல்லா செலக்ட் பண்ணி செக்ரிகேட் பண்ணி நல்லா லைனேஜ் தான் வச்சுருப்பாங்க. இங்கேயும் நல்ல சண்டையில் கிடைக்கும். இந்த குரூப்பே பார்த்தீங்கன்னா ஒன்லி சண்டை மட்டும் தாங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வியாபாரமே வாங்க முடியாது உங்கள்கிட்ட. ஒவ்வொரு சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குரூப் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சந்தையில் சண்டை வைக்கிறதே பார்த்தீங்கன்னா நெஞ்சு மட்டும் தலை மட்டும் எல்லா கோழிகளும் இந்த கடைசியில் இருக்கிற குரூப்பே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க, விற்கவே மாட்டாங்க.
இதுக்கு அப்புறம் இருக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கிராமத்துலேருந்து விவசாயிகள் மற்றும் நண்பர்கள் வந்து விற்கிறது தான். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். கண்டிப்பாக இந்த சந்தைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த சந்தையில் வந்து ரொம்ப ரேட்டு சீப்பாக வாங்கிடலாங்க. நல்ல ஒரு 3.5 கிலோ 4 கிலோ தரத்தில் சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 2500 ரூபாய்க்கு நீங்கள் இப்போ எடுத்து இந்த கோழியெல்லாம் வாங்கினீங்கன்னா உடனே கட்டிடலாம். அந்த மாதிரி ஒரு ரீசனபிளான ரேட், அதிகபட்சம் 3 ரூபாக்குள்ளே சொல்லுவாங்க. புதுசாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக இந்த சந்தைக்கு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Veera Kattu Tharai YouTube channel முழுமையான ஆதரவு தான். கண்டிப்பாக இந்த தாயனூர் சந்தையை வந்து விசிட் பண்ணுங்கள்.